உறவுகளுக்கு வணக்கம். வெற்றிகரமாக 3 பாடங்கள் முடித்து 4வது பாடம் இன்னைக்கு தொடங்குறோம். 4வது ஸ்டெப் டாப் 10 ஜாப் ஸ்கில்ஸ்ல 4வது படியில இந்த நிகழ்ச்சியில கால் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு தொடங்குறோம். பாஸ் என்கிற பாஸ்கரன் அப்படின்னு ஒரு படம். இந்த படத்துல சந்தானமும் ஆர்யாவும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. நமக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? அந்த நண்பேண்டா அப்படின்னு வெற்றி குறியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதுல ஒரு காட்சியில அழுத்துக்கிட்டு சொல்லுவார் சந்தானம், ஊர்ல 10-12 ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறவன் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறான், ஆனா ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே ஐயோ அப்படிம்பாரு. அலுவலகங்கள்ல வேலை பார்க்கிற எல்லாருக்கும் கடைசியா இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து நிக்குமே. ஏன் அப்படின்னா, நாம நினைச்ச ஒரு வேலைய நாம நினைச்ச மாதிரி நாம ஒரு ஆள் செய்யறது ரொம்ப ஈஸி. எவ்வளவு கடினமான வேலையா இருந்தாலும் நாம என்ன செஞ்சிடலாம், அதை எப்படியாவது கத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு உழைச்சு செஞ்சிடலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா இங்க என்ன சிக்கல் பாருங்க, இந்த வேலையை நான் இன்னொருத்தரோட சேர்ந்து செய்யணும் அல்லது இன்னும் சில பேரோட சேர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த டீம் ஒர்க்கும் பொழுது நமக்கு அவ்வளவு சிக்கல்கள் வருது. காரணம், இங்க ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷல். நம்ம ஏற்கனவே பார்த்தது உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். அதுதான் போன பகுதி முழுக்க பார்த்தாலும் ஒரு பகுதிக்கும் அடுத்த பகுதிக்கும் எப்பொழுதுமே தொடர்பு உண்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு தொடர்பு சங்கிலி மாதிரி தான் பேசுவோமே தவிர தனித்தனியா ஏதோ விட்டு விட்டு செய்திகள் கொடுப்பதற்கு இல்லை. திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறேன், இது தனிச்சொற்பொழிவு, பட்டிமன்ற பேச்செல்லாம் கிடையாது. அதனால இங்க தனித்தனியா முதல் செய்தி இரண்டாவது செய்தி அப்படி சொல்ல முடியாது. இது ஒரு தொடர் பயிற்சி. அதனால ஒவ்வொன்றும் அந்த கண்ணிகள் வந்து சேர்ந்து இருக்கும், சரிங்களா? அப்ப நம்ம ஏன் ஒருத்தர் தனியா வேலை செய்யறது சுலபமாகவும் இன்னொருத்தரோட சேர்ந்து செய்யறது கஷ்டமாகவும் இருக்குன்னா, நான் வேற அவர் வேற, நான் ஒரு ஸ்பெஷல் அவர் வேற ஸ்பெஷல். ரெண்டு பேரும் ஸ்பெஷல் தான், ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். ஆனா நான் அப்படிங்கும் பொழுது இந்த மீ அப்படிங்கிற வேல்யூஸ் தனித்தனியா இருக்கு. ஆனா இன்னொருவரோடு சேர்ந்து பணியாற்றுகிற போது ரெண்டு பேருக்கும் பொதுவான we values அத சரியா மேனேஜ் பண்ண முடியல. அதை ஏன் மேனேஜ் பண்றது அவ்வளவு கஷ்டமா இருக்கு? அல்லது அந்த டீம் ஒர்க்கை பெஸ்டா செய்யறதுக்கான டூல் எது? அதை பத்தி தான் இந்த பகுதி முழுக்க பார்க்க போறோம். அதுல முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப உங்களுக்கு பிடித்த ஒரு ஆளா என்ன நினைச்சுக்கோங்களேன்.
கடவுளா வேணாலும் நினைச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு கடவுள் திடீர்னு உங்க முன்னாடி தோன்றி, கடவுள்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், சரி இந்த அலாவுதீனும் அற்புத விளக்கும்ல ஒரு விளக்க தேய்ச்ச உடனே ஒரு பூதம் வருமா இல்லையா? ஆலம்பனா நான் உங்கள் அடிமை, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு அசோகனா மாதிரி நான் கேட்கிறேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்க என்ன கேட்பீங்க? கடவுள், பூதம் அல்லது சாமியார் கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க கேட்பீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு ஆப்ஷன் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்களே யோசிங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அடிக்கடி கிண்டலா சொல்லுவேன், இந்த உலகத்தில் கடவுள் நம்பிக்கை அதிகம் இருப்பவர்கள் தான் நிச்சயம் கடவுள் என் முன்னால் தோன்ற மாட்டார் என்றும் நம்புகிறார்கள் அப்படின்னு நான் வழக்கமா கிண்டல் பண்ணுவேங்க. அதே இடம் தாங்க இதுவும். ஏண்டான்னா அவர் தோன்றுவார்னு சொன்னா இந்த மூக்குத்தி அம்மன் படத்துல நம்ம ஆர்ஜே பாலாஜி குடும்பத்தோட சேர்ந்து டக்குன்னு கடவுள் கேட்ட உடனே ஒரு பெரிய லிஸ்டா கோரஸா வாசிப்பாங்களா இல்லையா? ஏன்னா அவ்வளவு பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க, என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் வருவார் நம்ம முன்னாடி, அன்னைக்கு ஒப்பிச்சு எல்லா வரத்தையும் வாங்கிடணும்டான்னு. அந்த மாதிரியெல்லாம் நம்ம யோசிச்சு வச்சிருப்போமா இல்லைங்களா? இப்ப நீங்க யோசிக்கலைன்னா அதான் அர்த்தம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. உடனே நான் எல்லாத்தையும் கொடுக்க போறேன்னா என்ன, அந்த நம்பிக்கையில இருக்கீங்க தெரியுது, இருந்தாலும் கொடுத்துட்டா அப்படின்னு யோசிக்கணுமா இல்லைங்களா? இப்படி எல்லாம் கொடுக்க போறேனோ இல்லையோங்க. அப்படி ஒருத்தர் புத்தகம் எழுதினார். உலகத்தினுடைய புகழ்பெற்ற தொழில் ஆலோசகர் Kop Meyer அப்படின்னு ஒருத்தர் how to get whatever you want அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினாருங்க. நீங்கள் எதை விரும்பினாலும் அதை அடைவது எப்படி? நல்லா கவனிச்சுக்கணுங்க, வெறும் பணம் மட்டும் சொல்லல. ஒரே வாரத்தில் பணக்காரனாவது எப்படி அப்படின்னு நம்ம வடிவேலு பார்த்திபன் கிட்ட பேசுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி இருந்தாலே அதுக்கு நிறைய பேர் கூட்டமா சேருவாங்க. இவர் பணம் மட்டும் சொல்லல, எதை விரும்பினாலும் அப்படின்னு உடனே அந்த புஸ்தகம் வெளியான அன்னைக்கு 1.5 லட்சம் காப்பி வித்துச்சான். ஒரு பெரிய வேர்ல்ட் ரெக்கார்டு. புஸ்தகம் வெளியான அன்னைக்கு ஏன் சார் காப்பி வித்துச்சு அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. இது புஸ்தகத்தோட காப்பி பிரதி, சரிங்களா? அப்படி ஒரு 1.5 லட்சம் காப்பி வித்துச்சு. அந்த புஸ்தகத்தை 1.5 லட்சம் பேர் வாங்கினாங்க இல்லையா? அதுல நானும் ஒருத்தன். ஒரு ஆர்வம் தானே. ஏன் சார்னா தமிழ்ல கண்ணதாசன் பதிப்பகத்துல வெளியிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எதை விரும்பினாலும் அதை அடைவது எப்படி? புஸ்தகத்தை வாங்கி ஆர்வமா பிரிச்சேன். உங்களுக்கு கோடி கோடியாக பணம் வேண்டுமா? நீங்கள் மிக உயர்ந்த பதவியை அடைய வேண்டுமா? அது எப்படி என்பதைத்தான் இந்த நூல் சொல்லித்தரப் போகிறது.
நீங்கள் மிக உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமா? நீங்கள் நினைத்தபடி வெற்றிகளை குவிக்க வேண்டுமா? அது எப்படி என்பதைத்தான் இந்த நூல் சொல்லித்தரப் போகிறது. இப்படியே ஒரு 200 பக்கம் எழுதியிருந்தாங்க. நான் டென்ஷன் ஆயிட்டேன். ஏன் முடிவா என்ன சொல்ல வரீங்க பாஸ் அப்படின்னு ஒரு ஃபீலிங். அப்புறம் தான் புரிஞ்சது ஏன் இவ்வளவு பில்டப் கொடுத்தாங்கன்னா, நீங்கள் எதை விரும்பினாலும் அதை அடைவது எப்படிங்கிற கேள்விக்கான பதில் வெறும் ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தையை மட்டும் புத்தகமா சொல்ல முடியாது இல்லையா? அது எவ்வளவு முக்கியத்துவமான வார்த்தைங்கிறதுக்காக தான் இவ்வளவு பில்டப். அப்படி என்ன சார் வார்த்தைன்னா, இந்த வார்த்தைக்கு தமிழ்ல 2 எழுத்து, ஆங்கிலத்துல 3 எழுத்து டிரான்ஸ்லேட் பண்ணா நீங்க யோசிச்சு பாருங்க. இது வீடியோ நிகழ்ச்சிங்கிறதுனால நான் வந்துட்டு உங்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் வாங்கிக்க முடியல. இருந்தாலும் நீங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பை கவனிங்க. எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு என்னமோ நான் பேசினேன், நீங்க ஏதோ கேட்டீங்க அப்படின்னு நவந்துடாதீங்க. ஒரு பயிற்சி, நாங்க ஒரு விஷயம் சொல்லும் பொழுதே நீங்க நிறுத்தி யோசிச்சு பாருங்க நான் பதில் சொல்வதற்கு முன்பாக. அப்பதான் உங்களுக்கு அந்த இன்ட்ராக்ஷன் கிடைக்கும். அப்பதான் உங்களுடைய இன்வால்வ்மெண்ட் அதுல இருக்கும். அப்பதான் நீங்க அதுல என்கேஜ் ஆவீங்க. அப்பதான் உங்களுக்கு ஏதாவது டெவலப்மெண்ட் கிடைக்கும். இதெல்லாம் ஸ்டெப்ஸ், சரிங்களா? ரைட். அது என்ன தமிழ்ல அப்படி 2 எழுத்து, நீங்கள் எதை விரும்பினாலும் அதை அடைவது அப்படின்னு யோசிச்சோம்னா Kop Meyer தருகிற பதில் கேள், ASK என்பதுதான். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் அப்படின்னு பைபிள்ல சொன்னதெல்லாம் நமக்கு தெரியலன்னா பரவாயில்லைங்க. நம்ம ஊர் பாட்டிமார்கள் ரொம்ப எளிமையா சொல்லுவாங்க, அழுத புள்ளைக்கு தான் பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த உலகத்துல கேட்டாதான் நம்மளால எதை விரும்பினாலும் அதை அடைய முடியும். இங்க நான் நிறுத்தி உங்களை யோசிக்க வைக்கிறேன். இப்ப நான் கேட்கிறத பத்தி சொல்ல போறது இல்லைங்க, கேட்கிறத பத்தி சொல்ல போறேன். தமிழ் கொஞ்சம் அழகான மொழி இல்லையா? இங்கிலீஷ்ல ஆஸ்க்னா ஒரு அர்த்தம் தான், ஆனா தமிழ்ல கேள் அப்படின்னா வாயால கேட்கறது, ஒருத்தர்கிட்ட கொஸ்டின் பண்றது. இன்னொரு முக்கியமான அர்த்தம் என்னங்க, லிசன், காதால் கேட்பது. இங்க எல்லாருக்கும் என்னங்க பிரச்சனைனா, எல்லாரும் தன்னுடைய கருத்துக்களை அடுத்தவர்களிடம் சொல்ல விரும்புகிறார்களே தவிர அடுத்தவர்கள் பேசுவதை யாரும் கேட்க விரும்புவதே இல்லை. வீட்டுல குழந்தை பேசினா கூட நம்ம என்னங்க பண்றோம், வாய மூடு, எதிர்த்து பேசாத அப்படின்னு தான் சொல்றோம். வேற யார் பேசினாலும் நம்ம என்னங்க பண்றோம், காதால கேட்கறதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஏண்டா நான் கேட்கிற பொறுமை இல்லை, கவனம் இல்லை, அதுக்கான உரிய கவனம் கொடுத்து நாம மரியாதை கொடுத்து அதை கேட்கறது இல்லை. மற்றவர்களுடைய பேச்சுக்களை எல்லாவற்றையும் நீங்கள் கேட்டு நடக்க வேண்டாம் நண்பர்களே. ஆனால் பரிவோடும் கனிவோடும் உரிய மரியாதையோடும் யாராவது பேசினா அக்கறையா கேளுங்க. முதல்ல காதால கேளுங்க, லிசன் பண்ணுங்க, கவனிங்க.
உலகத்துல எந்த நபரோடையும் நீங்கள் சேர்ந்து வேலை பார்க்க முடியும். இந்த படி என்பது Communication அப்படின்னு அதை பத்தி தான் தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதிகளில் உங்கள்கிட்ட நான் பேச போறேன். ஆனா Communication, தொடர்பு திறனுடைய முதல் ஸ்டெப் என்னங்கன்னா, முதல்ல நான் பேசக்கூடாதுங்க, கேட்கிற ஆளா இருக்கணும். நான் இப்படி சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இது ஒரு டிப்ஸா எடுத்துக்கங்க. என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு கல்லூரியில வேலைக்கு ஜாயின் பண்ணார். அவர் ஏற்கனவே ஒரு தொழிலதிபராக இருந்தவர், ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருந்தவர். சில காரணங்களால அந்த நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணிட்டாரு. அதற்கு பிறகு ஒரு வேலை தேடி ஒரு நிறுவனத்துக்கு, கல்லூரிக்கு போறாரு. அவருக்கு நான் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் தான் கொடுத்தேன். ஏற்கனவே ஒரு இடத்துல நீங்க ஓனரா இருந்திருக்கிறீங்க, இப்போ ஒரு இடத்துல கோ ஒர்க்கரா போகணும் அப்படின்னா தயவு செஞ்சு அங்க போய் வாயை திறந்துடாதீங்க. ஒரு 3 மாசம் அங்க எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் வாயை மட்டும் திறக்காம கவனிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க முதல்ல பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மத்தவங்களுக்கு நீங்க அடிமை. ஏன்னா அங்க ஏற்கனவே என்ன நடந்துகிட்டு இருக்கு, நாம பணியாற்றக்கூடிய இடம் எப்படின்னே தெரியாது. ஒரு 3 மாசம் சைலண்டா அப்சர்வ் பண்ணிக்கிட்டே வந்துட்டீங்கன்னா எல்லார பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு நீங்கள் பேச தொடங்குங்கள், நீங்க ஜெயிச்சிடலாம்னு சொன்னேன். ஒரு 1.5 வருஷத்துல அந்த கல்லூரியை ஆட்டி வைக்கிற அளவுக்கு அவர் பவர்ஃபுல்லா மாறினாருங்க. அதுக்கு அவர் பின்னாடி என்கிட்ட சொன்னாரு, நீங்க சொல்லி கொடுத்த பாடம் தான் உதவியதுன்னு சொல்லி. நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், முதல்ல மத்தவங்க பேசுறத நல்லா நிறைய கேளுங்க. கேட்டுட்டு நீங்க என்ன செஞ்சா போதுங்க, அதற்கு பிறகு பேசுனீங்கன்னா உங்களுடைய வெற்றி உறுதி. கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. சூரியன் எஃப்எம் இல்லைங்க, வாழ்க்கையில யார் பேசினாலும் முதல்ல கவனிச்சு கேளுங்க, ஜெயிக்கலாம். நன்றி.